ஓம் முருகா போற்றி. கார்த்திகை தீபம் அன்று அதிகாலை எழுந்து முதலில் வீட்டின் ஒவ்வொரு மூலையும் கவனமாக சுத்தம் செய்து வாசல், மாடி, படிக்கட்டு, சமையலறை, பூஜை அறை, துளசி மாடம் போன்ற இடங்களை நீரால் கழுவி தூய்மைப்படுத்தி வாசலில் பெரிய அழகான கோலமிட்டு வாசற்படியில் மாவிலை தோரணம் கட்டி வீட்டிற்குள் நல்ல வாசனை வரும்படியாக சாம்பிராணி அல்லது அகில் புகை காட்ட வேண்டும். பின்னர் குளித்து சுத்தமான உடைகளை அணிந்து பூஜை அறையில் சிவபெருமான், முருகப்பெருமான், கார்த்திகை தீபத்தின் முதன்மை தெய்வம் பார்வதியம்மன், விநாயகர், துளசி தாயார் ஆகியோரின் திருவுருக்கள் முன் வெள்ளை மலர்கள், செம்பருத்தி, குங்குமம், சந்தனம் வைத்து அலங்கரித்து பழங்கள், தேங்காய், வெற்றிலை, பாக்கு, பாயாசம், இனிப்பு பொங்கல், சுண்டல், அவல், வெல்லம் போன்ற நைவேத்தியங்களை தயார் செய்து வைக்க வேண்டும். மாலை சூரியன் மறைய ஆரம்பிக்கும் தருணத்தில் நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி பஞ்சுத்திரி அல்லது வாழை நார்திரி வைத்து 11, 21, 51, 101 அல்லது இயன்ற அளவு அகல் தீபங்களை வீட்டின் முன்வாசல், ஜன்னலோரம், மாடி படிக்கட்டு, துளசி மாடம், பூஜை அறை, சமையலறை வாசல் ஆகிய இடங்களில் முறையாக வரிசையாக ஏற்றி அந்த தீபத்தின் ஒளியை பார்த்து கொண்டு குடும்பத்தினர் அனைவரும் ஒன்றாகச் சேர்ந்து கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி அமர்ந்து ஓம் நமசிவாய, சரவணபவ, ஓம் சக்தி, முருகா முருகா போன்ற மந்திரங்களையும் கார்த்திகை தீபம் பற்றிய கீர்த்தனைகள், திருப்புகழ் பாடல்களையும் உரைத்து கொண்டு எங்கள் வீட்டிலிருந்து அனைத்து விதமான தீமை, நோய், துன்பம், பயம், மனக்கவலை, வறுமை அனைத்தும் அகன்று நலம், சமாதானம், ஆரோக்கியம், கல்வி முன்னேற்றம், நல்ல வேலைவாய்ப்பு, குடும்ப ஒற்றுமை, செல்வ வளர்ச்சி, ஞானப்பெருக்கு உண்டாக வேண்டும் என்று உள்ளம் முழுவதும் மனமாற வேண்டி திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் மகா தீபத்தை நினைவு கூர்ந்து அந்த தீப ஒளி எங்கள் இல்லத்திற்கும் எங்கள் உள்ளத்திற்கும் ஞான ஒளியாக புக வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து தீபத்தின் முன் நமஸ்காரம் செய்து சிறிய குழந்தைகள் முதல் முதியோர் வரை அனைவரையும் ஆசீர்வதிக்க வேண்டி கைகூப்பி வணங்கி பின்னர் நைவேத்தியமாக வைத்த இனிப்புகள், பழங்கள், பாயாசம் ஆகியவற்றை பிரசாதமாக பகிர்ந்து கொண்டு இயன்றவரை ஏழை, எளிய, ஆதரவற்ற முதியோர், பசி கொண்டவர்களுக்கு உணவு, பழம், துணி அல்லது பணம் போன்ற தானங்களை வழங்கி அனைவருக்கும் நல்ல வார்த்தைகள் பேசி வீட்டில் ஆனந்தமும் அமைதியும் தெய்வீக உணர்வும் நிறையும்படி வழிபாட்டை முழுமையாக நிறைவு செய்வதே கார்த்திகை தீபத்தின் புனிதமான பரிபூரணமான 5 நிமிடங்கள் வரையும் இனிமையாக உச்சரித்து செய்யக்கூடிய வழிபாட்டு முறையாகும்.